அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். அக்டோபர் மாதத்திற்குரிய பலாபலன்களை பார்க்கலாம். முதல்ல அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலையை பார்த்துடுவோம். அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய அக்டோபர் மாதம் என்பது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷ ருது புரட்டாசி கன்னியா மாதம் பதினைந்தாம் தேதி புதன் கிழமையிலிருந்து நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத் ருது ஐப்பசி துலாம் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் நமக்கு முப்பத்தோரு தேதிகள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் வக்ரநிலையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பத்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னியா ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் துலா ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்த கிரகங்களோட சேர்ந்திருக்கார், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்தை நாம எடுத்துக்கிறோம். கிரகங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலமாக அற்புதமாக நமக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய சுணக்க நிலை, ஏதோ ஒரு ஸ்லோவாக போயின்னு இருக்க அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது திடீர்னு வேகமாகக்கூடிய ஒரு தன்மையை நாம் உணர முடியும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை, ஒரு ஏற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் இந்த மாசத்துல கொடுக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிச்சயமான முறையில் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். கொடுத்த வாக்கினை நம்மளால காப்பாற்ற முடியும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம், அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோட நம்மளால செய்ய முடியும். அதற்கு தேவையான உதவிகளும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதத்துல பெரும் பகுதி பெரும் பகுதி நமக்கு ஏழாம் இடத்துல தான் சஞ்சாரம் பண்றார். ராசியை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்துக்கு குரு பகவானுடைய மாற்றம் இந்த மாதம் நிகழ்கிறது. வீடு, மண், மனை யோகங்கள் நமக்கு கிடைக்கும். வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு இருக்கக்கூடிய அந்த இழுபறி நிலை அப்படிங்கிறது நிச்சயமான முறையில மாறப்போகிறது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த மாதத்தில் நூறு சதவீதம் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். மீன்வைல் அந்த தொழில் ஸ்தானாதிபதி சனி வாக்கிய பஞ்சாங்கப்படி நமக்கு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் ராசிநாதனே பார்த்துடுறார், குரு பார்த்துடுறார். இதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலம் நமக்கு. ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ரிஸ்க் எடுக்கலாம், கடன் வாங்கலாம், நியூ இன்வெஸ்டர்ஸை போய் மீட் பண்ணலாம். இது எல்லாமே நமக்கு நடக்க போகிறது. ஸோ எந்த ஒரு காரியமுமே நமக்கு ஒரு பெரிய சக்சஸை கொடுக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். பல விதத்திலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை, ஒரு மனசுல இருக்கக்கூடிய சங்கட நிலை, தொந்தரவு நிலை எல்லாமே நமக்கு விலக போகிறது. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை, பெரிய மாற்றத்தை கண்டிப்பான முறையில கொடுக்கும். அதுல சந்தேகமே நமக்கு வேண்டாம். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த உழைக்கிறோம், ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம உழைக்கிறோம். அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் வர மாட்டேங்குது, பேர் கிடைக்க மாட்டேங்குது. உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வளர்ச்சி என்பது இல்லை. இனிமே அது எல்லாமே நல்லபடியாக நமக்கு நடக்க போகிறது. நமக்கும் சக ஊழியர்களுக்கும் இடையில, நமக்கும் நம்முடைய சுப்பீரியருக்கும் இடையில் இருந்து வந்த அந்த மன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலக போகிறது. அதாவது நீண்ட நாட்களாக நம்ம ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், பணியிட மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நமக்கு இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஒரு தைரியமா நீங்க உங்களுடைய வேலைகளை நீங்க பார்க்கலாம். நீங்க மேஷ லக்னமா இருந்தாலும் சரி அல்லது மேஷ ராசியா இருந்தாலும் சரி, இது ஒரு பெரிய அனுகூலம் தரக்கூடிய ஒரு நேரம். உடல் ஆரோக்கியம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணினோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனிமே நம்முடைய இந்த உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் நிகழும். ஆனாலும் இந்த மாசத்தை பொறுத்தவரை கொஞ்சம் இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், மறைவிடங்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள், இது மாதிரியான சிக்கல்கள் வரலாம். அப்புறம் அந்த இச்சிங் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரலாம். அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக நாம் பார்த்து பண்ணணும். ஒரு ஏதோ ஒரு புது விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், ஒரு அவசரம் படபடப்பு வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நல்லா டிஸ்கஸ் பண்ணி, நமக்கு வேண்டப்பட்டவங்களெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அதன் பிறகு நாம் முடிவெடுப்பது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்தவரை பயணங்கள் திட்டமிட்டபடி நமக்கு நடக்கும். ரொம்பவே அது வந்து நமக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கு அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்தோம்னா பெண்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலங்கள் கிடைக்க போகுது. பொதுவாக மேஷ ராசியில பிறந்தவங்க அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவாளுக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரை திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அப்படின்னு எடுத்தோம்னா கண்டிப்பான முறையில், நிச்சயமான முறையில் நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் அது எல்லாமே நமக்கு இந்த மாசத்துல விலக போகிறது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் எல்லாமே நமக்கு பலிதமாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி என்பது நிச்சயமா இந்த மாசத்துல கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்சத்திராதிபதி சூரியன் உங்களுக்கு பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எல்லா விதத்திலுமே ஒரு பெரிய முன்னேற்றங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்க போறது. குழந்தைகளால், குடும்பத்தினரால் பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் நமக்கு நிச்சயமான முறையில உண்டாகும். பொதுவா இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம்னா நம்முடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்றது நமக்கு பெரிய அனுகூலத்தை, பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டமான தினங்கள் அக்டோபர் ஆறு மற்றும் ஏழு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ரெண்டு நம்பர்கள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேயுமே நீங்கள் சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுவோம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எந்த ஒரு சேவைக்குமே கட்டணம் என்பது நிர்ணயம் பண்ணலை, அவங்கவங்க விருப்பம்தான் நாம் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் ஏதாவது ஏற்பட்டாலும் நீங்கள் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.